ஹலோ எவ்ரிவான், நான் அன்றைக்கி கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுக்க போகிறோங்க. அதுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். உங்களுக்கும் உங்கள் ஃபேக்ட்ரியோ உங்கள் கடை ஏதாவது உங்கள் வீடோ ஏதாவது டேமேஜஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கூட இந்த மாதிரி லெட்டர்ஸ் எழுதி கலெக்டர் சார்கிட்ட கொண்டு கொடுக்கலாம். அவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்காக நான் இப்போ எப்படி எழுதியிருக்கிறேன்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு முதல்ல அனுப்புனர் போட்டுக்கோங்க. அனுப்புனர் போட்டுட்டு அதில் உங்கள் நேமு உங்கள் அட்ரஸ்லாம் எழுதிக்கோங்க. அப்புறம் பெறுநர் போட்டு உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தூத்துக்குடி, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த இதை போட்டுக்கலாம். அப்புறம் மதிப்பிற்குரிய ஐயா போட்டுட்டு, நாங்கள் வந்து தூத்துக்குடியில் தான் கேவிகே நகரில் தான் எங்கள் கம்பெனி இருந்துச்சு. நான் அதனால் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஏரியாவோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு பதினேழாம் பதினெட்டாம் தேதி பெய்த இயற்கை சீற்றத்தால் அப்படி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் கனமழையால் அப்படின்னு எழுதியிருக்கேன். எனது கம்பெனி முழுவதும் தண்ணீர் நிரம்பி பல லட்சம் இழப்பு ஏற்பட்டு விட்டது. ஆகையால் தொடர்ந்து தொழில் நடத்த முடியாமல் பெயர் பெரும் துயர் அடைந்துள்ளேன். தயவு செய்து உரிய நிவாரணம் அளித்து என் துயர் துடைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்கேன். பின் குறிப்பு, இப்போ உங்கள் கம்பெனியோ உங்கள் வீடோ உங்கள் கடையோ ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கும்ல, அந்த ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி வச்சு அதையும் இது கூட இணைச்சி நீங்கள் அனுப்பலாம். கண்டிப்பாக காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரை நம்ம கலெக்டர்கிட்ட நேரடியாகவே அந்த மனுவை கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ஏதாவது நிவாரணம் அடைஞ்சு அதனால் கொஞ்சம் நல்லா வருவீங்கன்னு நம்புகிறேன். Thank you.